தேவார பாடல் பெற்ற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் நான்கு நுழைவாயிலை கொண்ட ஒரு மிகப்பெரிய கோயிலாகும். இந்த திருக்கோயிலை வழிபாடு செய்யும் ஒவ்வொருவரும் கிழக்கு வாயிலாக நுழைந்து சுவாமியை வழிபட்ட பிறகு மேற்கு வாயில் வழியாகவே வெளியேற வேண்டும். மதுரையை ஆண்ட வரகுண பாண்டியன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்க இந்த திருக்கோயிலின் நுழைவாயிலான கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து இறைவனை வழிபட்ட பிறகு இறைவன் ஆணைப்படி அவனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்குவதற்காக மேற்கு வாயில் வழியாகவே வெளியேறினார். காரணம் என்னவென்றால் அவனை பிடித்த பிரம்மகத்தி ஆவி கிழக்கு வாயிலில் அவனுக்காகவே காத்து கொண்டிருந்தது. ஆகவே இறைவனுடைய ஆணைப்படி மேற்கு வாயில் வழியாக வெளியேறினார். அதனால்தான் ஒவ்வொருவரும் கிழக்கு வாயில் வழியாக நுழைந்து இறைவனை வழிபட்ட பிறகு மேற்கு வாயில் வழியாக வெளியே செல்கின்றனர். முழுமையான காணொளி நம்முடைய சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது.